സുഹൃത്തുക്കളെ, ഈ കാണുന്ന സംഭവം നിങ്ങൾ മനസ്സിലായി. ഇതാണ് നമ്മൾ തേങ്ങാ പൊങ്ങ് എന്നാണ് ഇവിടെ തമിഴ്നാട്ടിൽ പറയണത്. സംഭവം അടിപൊളിയാണ്, കാണാൻ അടിപൊളിയാണ്, അവർ തന്നെ കഴിക്കാൻ അടിപൊളിയാണ് കേട്ടോ. നമ്മുടെ നാട്ടിലൊക്കെ ഇതുണ്ടെങ്കിലും ഇതവിടെ കച്ചവടം കുറവാണ്. ഇവിടെ ചെന്നൈയിൽ വേളച്ചേരി ടു താമ്പരം പോകുന്ന റോഡാണ്. ഇവിടെ ഇത് വഴിയോരങ്ങളിൽ ഒരുപാട് ആൾക്കാർ ഇത് കച്ചവടം ചെയ്യുന്നുണ്ട് കേട്ടോ. ഈ സാധനം 60 രൂപയാണ് ഒരു പീസിന്. അപ്പോൾ അതിനോട് ചക്കയുണ്ട് കേട്ടോ. നമ്മുടെ നാട്ടിലത്തെ മാതിരി ചക്കയൊക്കെ പീസ് പീസായിട്ട് അല്ലെങ്കിൽ ഒരു ചക്കയായിട്ടല്ല കേട്ടോ ഇവിടെ തരുന്നത്. ഇവിടെ ചുളയായിട്ടാണ് തരുന്നത്. ചുള പേർത്തെടുത്തിട്ട് അതിനെ തൂക്കത്തിലാണ് കേട്ടോ നമുക്ക് തരുന്നത്. ചക്ക നല്ല മധുരമുള്ള ചക്കയാണ് കേട്ടോ ഇവിടെ. ചക്ക எந்த ஊர்ந்து வருதுங்க இது?
பண்ருட்டி.
ஏ பண்ருட்டியா? நாங்கள் வந்து கேரளா. எங்கள் ஊரில் நிறையா இருக்குது.
உங்க ஊர் ஃபேமஸ்ஸு.
ஆ.
எங்கள் ஊர் பண்ருட்டி தான்.
உங்கள் ஊர் பண்ருட்டியா? பண்ருட்டியில் வந்து இந்த என்ன சொல்கிறது, திராட்சை இல்லை, முந்திரி முந்திரி முந்திரி.
நாங்கள் விழுப்புரம் சார். பலாப்பழம் தான் சார். முந்திரி பலாப்பழம்.
ஆமாம், பலாப்பழம்.
எங்கள் ஏரியாவுக்கு அங்கே தான் டேஸ்ட்.
ஆ. இங்க பாரு. இந்த யூடியூப்ல எல்லாம் வீடியோ போடுவேன், அதான் எடுத்துருக்கேன்.
ஓகேவா?
உங்களையும் சேர்த்து போட்டுருவோம்.
அக்கா தேங்காய் இதுல ஃபேமஸ் ஆகிட போகிறாங்க.
അപ്പോൾ ഈ കാണുന്ന റോഡ് നമ്മൾ വേളച്ചേരിയിൽ നിന്ന് ഇങ്ങോട്ട് താമ്പരത്തേക്ക് പോകുന്ന റോഡാണ് കേട്ടോ.
என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு?
Noufal malikaparambu, Noufal malikaparambu போடணும்.
ஆ.
இது வந்து தாமரை ரூட்டா வேளச்சேரி ரூட்டா?
எஸ், ஆமாம்.
தாமரை ரூட்டு.
இந்தாண்ட தான் வேளச்சேரி.
ஓகே, வேளச்சேரி டு தாமரை ரூட். கொடுங்க, வாங்கிக்கோங்க. சும்மா அப்படியே எடுத்து.
கட் பண்ணிட்டு போகலாம்.
ஆ, இங்கேயே சாப்பிடுங்க. கொடுங்க, அப்படியே கொடுத்துங்க. பார்த்து பார்த்து சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு. இந்த பக்கம் பாருடா, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா உண்மையிலே?
டேஸ்ட் நல்லா இருக்கு சார்.
அப்படியே
ஆன் பண்ணியா? ஆன் பண்ணியா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. அங்கே வந்து என்ன சொல்லுவாங்க, தேங்காய் பொங்கா?
ம்.